பொதுச் செயலாளராக பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். இனி எல்லோருடைய விருப்பமாக இருப்பது
Welcome to face mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி விட்டு போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கதா சொல்கிறாங்க. இந்த இரட்டை இலை வழக்கு ஒரு பக்கம், ஓபிஎஸ் பார்த்திங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் வழக்குக்காண்டி தொடரப்பட்ட வழக்குகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி தருன்றாங்க. செங்கோட்டையன் பார்த்திங்கன்னா இப்போ ஓபிஎஸ் கட்சி விட்டு விலக்கிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அப்போ செங்கோட்டையன் அதே ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார். அதாவது கட்சி விட்டு நீக்கினாலும் பரவாயில்ல, நம்ம நம்ம எதிர்த்து பேசிடலாம்ன்ற ஒரு நிலைப்பாடுக்கு வர்றாருன்னா கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ் ஜெயிக்க போகிறான்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு தான் வெளியே வந்திருக்காருன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதிமுக பார்த்திங்கன்னா முழுமையாக எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருந்தாலுமே இரட்டை இலை வழக்கு பார்த்திங்கன்னா சாதகமாக வருமான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இந்த பொதுச்செயலாளர் தேர்வு செய்யப்பட்ட முறை பார்த்திங்கன்னா முற்றிலும் தவறான முறைன்ற மாதிரி ஓபிஎஸ் வழக்கு போட்டிருந்தார். அதாவது சாதாரண தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட்ட வேண்டியது தான் இந்த பொதுச்செயலாளர் பதவி, இந்த விதியை மாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு. அதாவது நிறுவனத் தலைவரே அதை வந்து மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும் சூழ்நிலையில் சாதாரண தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட வேண்டிய ஒரு தலைவனை வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள், ஏன்னா பொதுக்குழு உறுப்பினர்களை பார்த்திங்கன்னா விலைக்கு வாங்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருன்றது மூவாயிரம் லட்சம் பேர் இருப்பாங்க. ஸோ இவங்களை விலைக்கு வாங்க முடியுமான்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா விலைக்கு ஈஸியாக சர்வசாதாரணமாக வாங்க முடியும். ஏன்னா இப்போ இந்த தேர்தலுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்கல்ல, ஒரு தொகுதியில் பதினஞ்சு இருபது லட்சம் பேர் இருப்பாங்க. சர்வசாதாரணமாக கொடுக்கும்போது இதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் நிறுவன தலைவர் பார்த்திங்கன்னா அந்த பொதுச்செயலாளர் தேர்வு செய்யப்பட்ட முறை வந்து மாற்றவே கூடாது. ஸோ பொதுக்குழு உறுப்பினர்களாலாம் சொல்லவே இல்லை, தொண்டர்களால் தேர்வு செய்யப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி தனக்கு போட்டி யாரும் வந்துடக்கூடாது. இப்போ ஓபிஎஸ்ஸு, அதுக்கப்புறம் செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி எல்லாம் பார்த்திங்கன்னா சீனியர், தனக்கு போட்டியாக வரக்கூடிய நபர்கள், அது பெரிய செல்வாக்கான தலைவராக இருந்தாலுமே ஆனால் நம்மளுக்கு வந்து பெரிய லெவலில் டிஸ்டர்பன்ஸ் இல்லைன்னா அவரை வச்சுக்குவார் எடப்பாடி பழனிசாமி. ஸோ இப்போ கேபி முனுசாமி இவரெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமி டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் சொந்த தொகுதியில் நிற்கணும்னாலே பெரிய லெவலில் செலவு பண்ண மாட்டார். செலவு பண்ணக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் மேலே எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்குது. செல்வாக்கான ஒரு தலைவர்கள் மேலே பார்த்திங்கன்னா ஒரு பயம் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்திங்கன்னா சசிகலா காலில் விழுந்தா முதலமைச்சர் ஆனார். ஆனால் ஓபிஎஸ் அப்படி கிடையாது. அம்மாவால் மூன்று முறை முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர். ஸோ அந்த ஒரு செல்வாக்கு இருக்குது. காசு பணம்லாம் தாண்டி அம்மாவால் ஒரு அடையாளம் கட்டப்பட்டவன்னு சொல்லிட்டு. ஸோ இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் ஆரம்பிச்சு, அதனால தான் வந்து கட்சி விட்டு நீக்கிட்டார். அதே மாதிரி தான் செங்கோட்டையனுமே. அப்படி இருக்க ஒரு சூழ்நிலையில் இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த நிலைமை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விதியை மாற்றினார்ல, அதுதான் வந்து ஒரு பொதுச்செயலாளர் தேர்தல் நிற்கணும்னா பத்து மாவட்ட செயலாளர் மும்மொழியிலும் வழிமொழியிலும் சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரூல்ஸை கொண்டு வர்றாரு. அது மட்டும் கிடையாது, தலைமை கழகத்தில் அஞ்சு வருஷம் பதவியில் இருந்திருக்கும் ஏதாச்சும் ஒரு ப பதவியில். ஸோ இதெல்லாம் இருக்கணும்னா சீனியருக்கெல்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படியே சீனியர்கள் இருந்துட்டாங்கன்னா இப்போ ஒரு ஒரு தேர்தலில் வந்து போட்டியிட தொடங்கிட்டாங்கன்னா இப்போ ஓபிஎஸ் போன்ற செங்கோட்டையன் போன்றவங்க போட்டியிட்டாங்கன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி ஜெயிப்பார்னு சொல்லவே முடியாது. அவர் முதலமைச்சர் ஆகிட்டார், ஒரு ஆக்சிடெண்ட்டில் முதலமைச்சர் ஆனார். ஆனால் இப்போ கூட ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குனா எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்துறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்குது. சசிகலா ஓபிஎஸ் சொல்ல வந்துட்டாங்கன்னா அவங்க பக்கம் எல்லா எம்எல்ஏக்களும் முன்னாள் அமைச்சரும் போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு கட்சியை கை மீறி போயிருன்ற ஒரு பயம் இருக்குது. இப்போ முழுமையாக பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தில் வந்து எல்லாமே வந்து எடப்பாடியோட மகன் மிதுன் தான் கவனிச்சுட்டு வர்றாரு. இது வெளிப்படையாகவே நிறைய பேருக்கு தெரியும். இது ஒரு குடும்ப கட்சியான்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அப்படி தான். ஏன்னா திமுகவில் இருக்கவங்க நிறைய பேர் பதவியில் இருக்காங்க, வெட்ட வழியாகவே தெரியுது. ஆனால் மிதுன் பழனிசாமி பார்த்திங்கன்னா இதில் பெரிய லெவலில் இன்வால்மெண்ட் இருக்கார். செங்கோட்டையன் பார்த்திங்கன்னா இந்த அதிருப்தியும் வெளியப்படுத்தியிருந்தார். அது மட்டும் கிடையாது, அந்த கொடநாடு வழக்கையும் பார்த்திங்கன்னா ஒரு பற்ற வச்சுட்டு போயிட்டார். இதுவுமே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் தர மாதிரி தான் இருந்துச்சு. இந்த கொடநாடு வழக்கு ஒரு பக்கம்னா இந்த பிரமாண பத்திரத்தில் பார்த்திங்கன்னா தவறான தகவல் அந்த வழக்குமே இருக்குது. இந்த அதே மாதிரி வந்து இந்த ஊழல் வழக்கு நிறையா இருக்குது, ஹைவேஸ் ஊழல்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கழுத்தை நெரிக்கிற ஒரு சூழ்நிலை தான். அதுவும் இப்போ சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒன்று கூடும்போது இவங்கெல்லாம் ஜெயிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை நீக்கும்போது பெரிய லெவலில் தன்னோட கை ஓங்குச்சு, எடப்பாடி தான் போயிடுச்சான்னு சொல்லிட்டு இது எப்படி ஜெயிச்சாருன்னா டெல்லி உதவினால தான். அதே டெல்லி உதவினால பார்த்திங்கன்னா ஓபிஎஸும் சசிகலா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பாஜக என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு. அதிமுக பவர்ஃபுல் தான், ஒன்றிணைந்த அதிமுகவோட தான் பவர்ஃபுல். அப்போ தான் வாக்குகள் சிதறாமல் கிடைக்கும். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை ஒருவேளை வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஃபைட்னா பரவாயில்ல. இப்போ நடுவில் ஒரு கட்சி வந்திருக்கு, அதுதான் விஜய் கட்சி. விஜய் பார்த்திங்கன்னா தா தவெக பார்த்திங்கன்னா கணிசமாக வாக்கள் பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒருவேளை விஜய் வந்து பார்த்திங்கன்னா திமுக தான் என்னோடய எதிரின்னு சொல்லிட்டார். அதிமுக பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கண்டுக்கல, அதே மாதிரி திமுகவுக்கு எனக்கு போட்டின்ற மாதிரியும் சொல்லிட்டார். இதுதான் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிக்கல் வரும். இப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னா வி விஜயோட பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன் ஓபிஎஸ் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வெளிப்படையாக விஜய் சொல்லிட்டார். அப்போ திமுக அதிருப்தி ஓட்டுகள்லாம் விஜய்க்கு வரும். அதிமுகவிலேருந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சு வந்தவங்க தான் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும். அப்போ அந்த வாக்குமே உழுவுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ மொத்தத்தில் அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுறதுக்கான வாய்ப்பு கணிசமாக இருக்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இது மிகப்பெரிய சங்கடத்தை கொடுத்துரும். ஏன்னா பத்து தோல்வி பழனிசாமின்ற மாதிரி எல்லாம் போஸ்டர் அடித்து ஓட்டினாங்க. இப்போ இதுவும் பண்ணும்போது மிகப்பெரிய லெவலில் ஒரு பின்னடைவு ஏற்படுறதுக்கான அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்காகவே எல்லாருமே பார்க்குறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு மிக நெருக்கமான சில நபர்களும் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலே அதிருப்தி. ஏன்னா அந்த குடும்பத்தில் இருக்க உறுப்பினர்கள் முடிவெடுக்கிறனால அவங்களால வந்து ஒரு மாவட்டத்தில் ஒரு முடிவு எடுக்கணும்னா முடியலை. இப்போ சேலம் பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி புறநகர் மாவட்ட செயலாளர் இருந்தார். ஸோ இப்போ பொதுச்செயலாளர் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் கையில் வச்சுருந்தார். இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கும்போது கையில் வச்சுருந்தார். ஸோ இந்த ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இந்த பதவியெல்லாம் பார்த்தீங்கன்னா காலாவதி ஆயிடுச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி இந்த பொதுச்செயலாளர் பதவி ஏற்றுக்கிட்டாலுமே அந்த பதவிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் அப்போ தான் இந்த இரட்டை இலை யாருக்கு கிடைக்கும் தெரியும். இந்த வழக்கில் பார்த்திங்கன்னா அப்போ தான் இந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து முடிவெடுப்பாங்க. உடனெல்லாம் எடுக்க மாட்டாங்க, தேவைப்படும் நேரத்தில் முடிவெடுப்பாங்க. அப்போ தேர்தல் வரும்போது இந்த இரட்டை இலை விஷயத்தில் மிகப்பெரிய சிக்கலை தான் ஏற்படுத்துன்றாங்க. அதே மாதிரி இரட்டை இலை இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லைன்னா இதே ஆதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குமா கேட்டிங்கன்னா ஒரு நபர் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு ஒரு நிமிஷம் இரட்டை இலை இல்லைன்னு சொல்லிட்டா யார்கிட்ட இரட்டை இலை இருக்கோ அவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ கூட என்ன சொல்லுவாங்க, எல்லா எம்எல்ஏக்களும் முன்னாள் அமைச்சரும் எடப்பாடி ஒரு துரோகி, சின்னம்மாவுக்கு துரோகம் பண்ண விளைவு தான் இப்படி ஆச்சுன்ற மாதிரி எல்லோரும் ஒரு பேட்டியை கொடுப்பாங்க. ஸோ இது அரசியலில் இயல்புனாலுமே எல்லாருமே இப்போ அந்தர் பல்ட்டி அடிக்கிறது பார்த்திங்கன்னா அதிமுகவில் வாக்கு முடிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழில் இப்படி தான் சின்னம்மா தான் முதல் பொதுச்செயலாளர் வரணும்னு சொல்லிட்டு எல்லா முன்னாள் அமைச்சர்களும் எல்லாம் மும்மொழிஞ்சாங்க, வழி மொழிஞ்சாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் பாருங்கள், இப்போ எல்லாருமே வந்து சசிகலா பெரிய அட்டாக் பண்ணல. குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா சொன்னோம்னா எடப்பாடி பழனிசாமி எந்த இடத்துலையும் சட்டா சசிகலாவை அட்டாக் பண்ணி பேசவே இல்லை. சசிகலா பார்த்திங்கன்னா யாரையுமே குறை சொல்லவே இல்லை. சசிகலா சொல்கிற விஷயம் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும். இதுக்கு முக்கியமான காரணம் ஒரு தலைமை பண்பு, எல்லாருமே ஓர் அணியில் இணைஞ்சு அனுசரிச்சுட்டு போகிறது தான் பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான மூவ். அதை தான் சசிகலா பண்ணிட்டு வர்றாங்க. குறை சொல்லிட்டு இருந்தோம்னா இப்போ பிளவு தான் ஏற்படும். சசிகலா சொல்கிற விஷயம் ஒன்றிணைந்த அதிமுக. ஸோ அதுக்கான முயற்சியை பார்த்திங்கன்னா தீவிரமாக சசிகலா இறங்கியிருக்கிறது நல்லா தெரியுது. ஆனால் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கின அப்புறம் பழி வாங்கலாம் கேட்டிங்கன்னா வாங்குறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, ஜெயலலிதாவோட பயணம் பண்ணியிருக்காங்க. அவங்களே கட்சி விட்டு நீக்கணும்னா அவங்களால தாங்கிக்க முடியாது. ஆனாலும் பொறுமையாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.